ஏற்காட்டில் கடும் போக்குவரத்து நெரிசல். ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சியை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். Ladies seat, gents seat, pagoda point பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் ஏராளமான வாகனங்கள் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு நின்று கொண்டிருந்தனர். அஜித்குமார் ரேசிங் என்ற youtube சேனல் தொடங்கிய நடிகர் அஜித்குமார். நடிகர் அஜித்குமார் கார் ரேஸ் தொடர்பாக அஜித்குமார் ரேசிங் என்ற youtube சேனலை சனிக்கிழமை தொடங்கியுள்ளார். இதில் அவர் அவரது அணி பங்கேற்கும் கார் ரேஸ் வீடியோக்கள் நேரலையாகவும் கார் ரேஸ் தொடர்பான அறிவிப்புகள், பேட்டிகளும் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டது. அஜித்குமார் ரேசிங் அணி உலக அளவில் மூணாவது போட்டிகளில் பங்கேற்று ரெண்டு போட்டிகளில் மூணாவது இடமும், ஒரு போட்டியில் இரண்டாவது இடமும் பெற்று வெற்றி பெற்றிருந்தது. டெல்லியில் மனைவியுடன் தகாத உறவில் இருந்த 17 வயது சிறுவனை சிலிண்டரால் அடித்துக் கொன்ற கணவர். டெல்லியில் 17 வயது சிறுவனை சிலிண்டரால் அடித்துக் கொன்ற 25 வயது முகேஷ் தாக்கூர் கைதானார். இருவரும் மது அருந்திய பின் சிறுவன் புறப்பட்ட நிலையில் முகேஷ் வீட்டிற்கு சென்றபோது தனது மனைவியும் அச்சிறுவனும் தகாத உறவில் இருந்ததைக் கண்டார். மறுநாள் சிறுவனிடம் தட்டிக் கேட்டபோது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கொலை நடந்தது. மனைவியின் ஊரைச் சேர்ந்த சிறுவன் வேலை தேடி டெல்லி வந்த நிலையில் முகேஷ் வீட்டில் தங்கியிருந்தார்.